ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய காலை தியானத்திற்காக நாம் தெரிந்து கொண்ட வேத வசனம் சகரியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய பலன், நம்முடைய பராக்கிரமம் இதல்ல, சேனைகளின் கர்த்தராலே ஆகும். நம்முடைய பலத்தை நம்புகிறோம், தோற்று போய்விடுகிறோம். நம்முடைய சத்துவத்தை சார்ந்து கொள்ளுகிறோம், அதிலையும் தோல்வடைகிறோம். நம்முடைய பராக்கிரமம், நான் பெரிய பராக்கிரமசாலி, நான் பலசாலி என்று நம்புகிறோம், அதிலையும் நான் தோற்று போகிறேன். ஆனால் கர்த்தரை நம்புகிறவனோ தோற்று போவதில்லை. அதுதான் வேதம் சொல்லுகிறது, சேனைகளின் தேவனாலே ஆகும். அவரால் முடியும். நான் விசுவாசிப்பது, நான் நம்புவது அவர் எனக்கு கொடுக்க முடியும் என்று நான் நம்ப வேண்டும். அவர் எனக்கு செய்து என்னை ஆசீர்வதிப்பார் என்று நான் நம்ப வேண்டும். சிம்சோனை பாருங்கள். ஆண்டவருக்காக நிற்க வேண்டிய அவன் ஒரு பெண்ணுக்காக தன்னுடைய பலத்தை, தன்னுடைய அபிஷேகத்தை, தன்னுடைய வல்லமையை எல்லாவற்றையும் இழந்து போனான். அவனை வைத்து பரியாசம் பண்ணினார்கள். வேதம் அப்படித்தானே சொல்லுகிறது. நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால் சிம்சோனுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த துயரங்கள், ஆறா துயரம், வேதனை. அவன் கண்ணீர் வடிக்கிறான். இரண்டு கண்களும் குருடாக்கப்பட்ட நிலைமை. He had that power, he had that might, but each and everything he lost. பலன் இருந்தது, பராக்கிரமம் இருந்தது, ஆனால் அது எல்லாவற்றையும் அவன் இழந்து போனான். நிற்கதியாய் நின்றான். அவனுக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை. Nobody can stand with Samson. சாம்சனோடு ஒருவரும் அங்கே நிற்க வரவில்லை. என்ன நடந்தது? கர்த்தர் கைவிட்டாரா? அவன் ரெண்டு தூண்கள், அந்த கட்டிடத்தை தாங்கிக் கொண்டிருக்கிற தூண்களை பிடித்து கொண்டு அவனுக்கு கையிலாக கொடுக்கிற மனிதனிடத்தில் கேட்கிறான், இதுதான் அந்த தூண்கள் அல்லவா? அந்த தூண்கள் அருகில் என்னை நிற்க வை. அவனும் கொண்டு போய் அங்கே நிற்க வைக்கிறான். ஏதோ வித்தியாசமாய் வேடிக்கை காட்டப் போகிறான் என்று. அவன் தலையில் உள்ள மயிர்கள் முளைக்க ஆரம்பித்தது.
அவன் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், என்னை கேட்டருளும் ஆண்டவரே, என் பலன் அல்ல, என் பராக்கிரமம் அல்ல, உம்மாலே ஆகும் என்று நான் விசுவாசிக்கிறேன், என்னை கேட்டருளும். Lord heard Samson's prayer. ஆண்டவர் சிம்சோனுடைய ஜெபத்தை கேட்டார். He destroyed Samson with that people. அந்த ஜனங்களை அழித்தார். அவர்களோடு கூட சிம்சோனும் அழிக்கப்பட்டான், மாண்டு போனான். ஆனால் அவன் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். அவன் பலத்தை நம்பினான், பராக்கிரமத்தை நம்பினான். ஆனால் தேவனுடைய அபிஷேகம் வேறுபட்ட விதமாய் செயல்படும். மறந்து விடாது. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்ய அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். அந்த அதிசயத்தை கர்த்தர் விளங்க பண்ண உங்கள் அருகில் இருக்கிறார். மேன்மையும் மகிமையுமான காரியங்களை செய்து தம்முடைய நாமத்தை உயர்த்த அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்க. நீங்கள் சோர்ந்து போவது தேவனுக்கு பிரியம் அல்ல. வைராக்கியத்தோடு, வாஞ்சையோடு, தாகத்தோடு காத்திருங்கள். அற்புதங்களை காண்பீர்கள். அதிசயங்களை அவர் விளங்க பண்ணி தம்முடைய நாமத்தை உயர்த்தி விடுவார். இன்றைக்கு ஒரு அதிசயத்தை காண்பீர்கள். உங்கள் பலன் உங்கள் பராக்கிரமத்தை அல்ல, அவரை நம்புங்கள். சேனைகளின் கர்த்தர் உயர்ந்த காரியங்களை செய்வார். ஆமென்.